ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மொச்சையும் கத்திரிக்காயும் வச்சு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு சின்ன வெங்காயம், தேங்காய், தக்காளி மூணையும் ரெண்டு ஸ்பூன் ஊ எண்ணெய் ஊற்றி வதக்கிக்கலாம். இது கூடவே நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டு வணக்கி அரைச்சி வச்சுக்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், வெந்தயம் அதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு பூண்டு, கருவேப்பிலை, கத்திரிக்காய் எல்லாத்தையும் போட்டு உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வணங்கிடுச்சு. நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கிற வெங்காயம், தக்காளி, தேங்காய், மிளகாத்தூள் எல்லாம் அரைச்சி வச்ச பேஸ்ட்டு அதையும் ஊற்றிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். குழம்பு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இது கூடவே நம்ம புளி, லெமன் சைஸ் புளி கரைச்சி ஊற்றிக்கலாம். எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மொச்சை, பச்சை மொச்சை கழுவி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்திக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதிக்கணும். மிளகாத்தூள், புளி எல்லாமே பச்சை வாடை போகிற வரைக்கும் கொதிச்சுட்டு இந்த மாதிரி எண்ணெய் பிரியிற வரைக்கும் கொதிக்க வச்சிங்கன்னா சுவையான பச்சை மொச்சை போட்ட கத்திரிக்காய் புளி குழம்பு ரெடி. பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.